என்னடா என்னடா
இப்ப செய்யணும், இப்ப செய்யணும்.
என்னடா
அண்ணன் வந்து செய்வாரு.
ஏய், என்ன வார்த்தை?
இந்த அண்ணனுடைய நல்ல ஆசி உனக்கு என்றென்று பிழைத்துக் கொண்டே இருக்கும்.
அது போதும் அண்ணா.
அம்மா, முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை நம்மை விட்டு பிரிந்த நாள் முதலாக உனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருந்து உன்னை தாளாட்டி சீராட்டி இந்த அளவிற்கு வளர்த்து ஆளாக்கி இருக்கிறான் அல்லவா?
என்னண்ணா? சரி, ம், உண்மையாகத்தான்.
அப்படி இருக்கும்போது உன்னை இந்த நிலையில் பார்த்தால் என் உள்ளம் எப்படி இருக்கிறது தெரியுமா?
என்னண்ணா? எப்படி?
உன்னை கண்டேன், அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன், இந்த
கதிரை கண்டே பொன்னை கண்டே அதில் உன்னை கண்டே காலை பொழுதை கண்டே இந்த கதிரை கண்டே
உன்னை கண்டேன், நெஞ்சில் உறவை நீ இல்லை என்றால் நானும்
எங்கே
நீ வந்ததால்
தானே பூ வந்தது, நீ வந்ததால் தானே பூ வந்தது.
நீ வாடினால் வண்ண பூ வாடுமே, என் கண்ணான கண்ணே நீ கலங்காதே.
போராட்டமா கடல் நீரோட்டமா அதை நான் பார்க்கமா மனந்தான் தாங்குமா என்னல் பொல் வண்ணமே.
அம்மா, ஒரு ஓலை குடிசையிலே பிறந்திருந்தாலும் என் தங்கையாகிய உனக்கு ஒரு குறையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக உன்னை இத்தனை காலம் அரும்பாடுபட்டு வளர்த்து ஆளாக்கி, அப்படி இருந்தால் நீண்ட நாட்களாக இந்த அண்ணனுடைய மனதிலே ஒரு ஆசை அம்மா.
ம், ஆமாண்ணா. ம், ஆசையா?
ஆமாம்மா, அந்த ஆசையை எப்படி நிறைவேற்றி வைக்கப் போகிறேனோ என்பதை நினைத்தால் தான் என் மனமே வேதனையாக இருக்கிறது. கலைச்சி அம்மா
அண்ணா, அப்பேற்பட்ட ஆசை என்ன ஆசை என்கிட்ட சொல்லுங்க அண்ணா, அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
சொன்னா அப்படியா அம்மா?
அது என்ன ஆசை அது சொல்லுங்கண்ணா.
நீயோ இதற்கும் சின்னஞ்சிறுவளாக இருந்தா இப்பொழுது வளர்ந்து பெரியவளாகிவிட்டாய் அல்லவா?
உண்மையாகத்தான். ஆமாண்ணா.
ஆகையால் உனக்கு ஒரு திருமணத்தை நடத்தி அதை கண் குளிர பார்க்கணும்.
ஆகையால்
இதாம்மா ஆசை.
அண்ணா, நானோ சின்ன சின்ன குழந்தை, எனக்கு இப்போது திருமண ஆசைங்களாம் கிடையாது.
ஏன் வேண்டாம்?
எனக்கு இப்போது என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
என் முன் பிறந்தவர் நீங்க.
ஆமா,
முதலில் உங்களுக்கு தானா திருமணம் நடக்க வேண்டும்.
எனக்கா?
ஆமா, நம்ம வீட்டுல கடக்கான ஒரு அண்ணி வர வேணும்.
சரி, யாரு?
அண்ணி யாரு? தாய் சமன் சொல்லுவாங்கல்லவா?
ஆமாம்மா.
அண்ணியோடு சில காலம் சேர்ந்து நான் ஒன்றாக வாழ வேண்டும்.
அப்படியா?
பிறகு உங்கள் இருவருக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்க வேண்டும்.
அப்புறம்
அந்த ஆண் குழந்தைய நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
எப்படி எப்படி எப்படி
சும்மா லவ் கவுதாம பண்ண போறேன்.
ஏம்மா, எனக்கு திருமணம் முடிந்து ஒரு மகன் பிறந்து அவன் வளர்ந்து வாலிபனாகி என் மகனை நீ திருமணம் செய்து கொண்டால் நான் உனக்கு என்ன முறையாகணும் தெரியுமா?
என்ன திருமணம் செய்து கொண்டால் என்ன முறை ஆகுது?
மாமனார் முறை.
சொல்றான் பாரு.
மாமனார் ஆகுதா?
ஆமா,
செனத்தாவுக்கு நிக்கிறான்.
என் உடன் பிறந்த அண்ணன்டா அவரு.
அண்ணன் புள்ளைய கட்டிக்கினா என்ன ஆகுது கேட்டுப்பார்.
மாமா, ஐயோ மாமனார் முறை ஆகுது.
ஆமாம்மா, அப்படி மாமனார் முறை ஆகிட்டா நீ என்ன அண்ணான்னு கூப்பிட முடியாது, மாமான்னு தான் கூப்பிட வேண்டியது வரும்.
மாமான்னு கூப்பிட வேண்டியதா இருக்குது. அண்ணா, உன்னை எப்படி நான் மாமான்னு கூப்பிட முடியும்?
வாயாலதான் கூப்பிடணும்.
வாயில கூப்பிடாம வேற எதில் கூப்பிடுவாங்க?
ஆ, சூத்தால கூப்பிடுவாங்க.
அட பொறம்போக்கு பையா, அது எங்கன்னா பேசுமாடா?
நாராயணா, நல்லா கேளுங்க.
ஏன் பேசாது?
எப்படா பேசுற?
நல்லா ஒரு கிலோ சுண்டல் வேசி சாப்பிட்டு பாரு, அப்படியே.
அது ஆசன வாய், இது பேசுகின்ற வாய்.
அதான்
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இல்ல.
அந்த வாய்னா இங்கே சேர்த்தா போதும்.
அவனுக்கு என்ன தெரியும் போகுது? சதுரமா இருக்கிற எல்லாமே ஒரே மாதிரியா? ஏம்மா, இந்த உறவு முறை நமக்கு சரிப்பட்டு வருமா?
அண்ணா, எப்படி நமக்கு ஒத்து வர்றான்?
இருந்தாலும் உனக்காக நான் பார்த்திருக்கும் மாப்பிள்ளை யார் என்று தெரிந்தால் நீ திருமணமே வேண்டாம்னு சொல்ல மாட்டேன்.
சரிண்ணா, என்னை மணக்க கூடிய மாப்பிள்ளை யார் அது சொல்லுண்ணா.
ம், அப்படிக்கே ஆத்தூரிலே வசிக்கக்கூடிய நம்முடைய அத்தை மகன் சேகர் இருக்கிறான் அல்லவா?
ஆமாண்ணா.
சேகருக்கும் உனக்கு நம்ம திருமணம் செய்யணும்.
ஐயோ,
என்னடா என்னடா
காது நான் காண
சைனா இப்ப சைனா இப்ப சைனா அண்ணன் வந்து செய்வாரு.
என்னடா
என்ன வார்த்தை பேசுற? ஏன்டா இப்படி எல்லாம் தவறு நினைக்கிறேன்?
என்ன சொல்ற?
ஐயோ, அப்படி கிடையாதுடா. நான் கல்யாணத்தை நான் செய்ய சொன்னடா.
தலையை தாயா என்னோட கூட சேர்ந்து எல்லாமே பயந்துட்டாங்க.
என்ன நினைச்ச நீ? பயப்படு.
அண்ணா செய்ய அண்ணா செய்ய என்னடா இது இப்ப
அதுவும் இப்பேசை, அது இப்பேசை.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
நேரம் நாளும் இல்லையா?
அண்ணா, எவ்வளவு வேலை இருக்குது.
என்னம்மா?
முதல்ல போய் நீ கல்யாணம் வேலை பாருனாடியா. எப்ப மாற வர்றேன்னு தெரியல. வேற மட்டும் தூரம் வேற போட்டு நீ போ, முதல்ல போனியா.
டேய், இங்க வாடா இங்க. சற்று நேரத்திற்கு முன்பு அண்ணா எனக்கு திருமணமே வேண்டாம்னு சொல்லிச்சு.
ஆமா
அத்தை மகன் தான் மாப்பிள்ளை என்றதும் உடனே திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யணுமா?
ஆமா.
என்னன்னா அறிவு இருக்கா?
ஏன்
ஆடி மாசத்துல யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா?
என்ன பேசுறீங்க?
ஆடி மாசத்துல யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா?
அதுக்கு
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் போட்டோம்.
ஏய், சாப்பிட்டு சட்டி போட்டுன்னு வாடா.
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துக்க, ஆவணி மாசம் பிறந்துரும்.
ஆமா,
முதல் முகூர்த்தத்திலேயே உனக்கு சேகருக்கு திருமணம் முடிச்சு ரெண்டு வாரம் பொறுத்துக்க.
அண்ணா, அத்தை மகன் சொல்லிட்டு
ஒத்துக்காத.
ஆமா,
நீ என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது.
ஏன்
எனக்கு நாளைக்கு காலையில முகத்தை நடக்கணும்.
நாளைக்கேவா?
ரெண்டு வாரம் எப்படி என்னால தாக்கு பிடிக்க முடியும்?
ஆடி மாசமா
ஆடி மாசத்துல அம்மனுக்கு திருவிழா செய்யறாங்க, கூழ் ஊத்துறாங்க, இதெல்லாம் செய்யறாங்க. குழந்தைக்கு செய்தாங்க
சத்துரங்கத்து கூட தேவையில்லப்பா. பக்கத்திலே ஏற்கனவே நம்ம சமுதாய கூட்டத்தை பார்த்துட்டு போறோம்.
அது போதும் நமக்கு.
அந்த சௌகரியமா வச்சுக்க. வந்த ஜனம் அங்க வந்து
சத்து நம்ம
ஆ இறக்க நல்ல புள்ளாட போதுமா?
அவ்வளவுதான்.
நல்லா இருக்குது இந்த ஊர்ல இருக்கிற சத்திரம்.
அப்ப ஆடி மாசமா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி.
ஆடி மாசமா இருந்தா எந்த மாசமா எனக்கு நடக்குது? என் க என் கழுத்துக்கு தாலி வர வேண்டும் எனக்கு அப்புறம் தான்.
இது பாருமா, உன் விருப்பத்திற்கு மாறா நான் இது வரைக்கும் நடந்திருக்கேன்னா உனக்காக இப்பொழுதே ஆத்திற்கு செல்கிறேன்.
கிடையாது. ஆ
ஆத்தையும் மாமாவையும் சந்தித்து உன்னுடைய அருமை பெருமையெல்லாம் எடுத்து கூறி, ஆடி மாசமா இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையே உனக்கு சேகருக்கு திருமணம்னு பரிசை போட்டுட்டு வந்துடுறேன்.
ஆகட்டும் அண்ணா. எங்க அண்ணனா அண்ணனா ஆ பத்திரம் பார்த்து பத்திரம் வாங்க.
போயிட்டு
நீங்க ஆத்திருக்கு வரீங்கல்லவா?
ஆமா, கண்டிப்பா சொல்றேன், சொல்லாம இருப்பனா?
அத்தையும் மாமாவை கேட்டதை சொல்லுங்க. கண்டிப்பா சொல்லணும். சரி, பத்திரமா போயிட்டு வாங்க. அண்ணா
என்னடா
அவுரணா
என்னது
அவுரா
புரியல? ஏண்டா குழந்தை பயம் காட்டுற?
வாயால அடிக்கிற குட்டி.
டேய், வாயில் அடிச்சா அது பயப்படா.
இப்பதான் சொன்னேன். மறுபடியும் அண்ணா அவுரணா அண்ணா அவுரணா அண்ணனா அவுப்பாரு.
ஏய்
நீ அப்படியாப்பா?
நல்லா உனக்கு உள்ள மாதிரி ஆத்துல போட்டு நான்.
அந்த மாதிரி இல்ல அண்ணனா இப்படி அவுப்பாரு.
போடா பால. அப்படி கிடையாதுடா.
அடடா அவரா மாமா மகன்.
அவரே தான் அண்ணா.
என்னம்மா
சேகர் மாமாவை கேட்டதா சொல்லுங்க.
சேகரன் நான் கேட்டதை சொல்லணுமா?
ஆமா.
ஏம்மா இந்த வேலை எனக்கு தேவைதானே?
என்ன ஏ கோபால், என்ன வேலை இது?
இதுதான் மாமா வேலை.
இவர் அந்த வேலை செய்வார். என் உடல் பிறந்த அண்ணன்டா அவரு.
இவன் மாறுறா, இதான எப்படிடா?
எப்படியா?
மாமா வேலை
ஏய் வர்ற.
அங்கிருந்து தான் வர்றான் ஆயிட்டு.
ஏய், எங்க ரெண்டு பேரும் உறவை கொச்சப்படுத்தாத.
இல்லம்மா.
என்னடா நினைச்சிட்டு?
இவர் யார் எனக்கு? எனக்கு ப்ரோ ப்ரோ போறா பால.
ஆ அந்த வேலைதான் செய்ய சொல்லி
பாரு, நான் பிரதர் ப்ரோன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, அதான் சொல்ல வரேன் நானு.
அவரு.
ஏம்மா அதனால இப்ப என்ன மாமனே கேட்டதா சொல்லணும்.
அத்தை மகனை கேட்டதா எனக்கு சொல்லணும்.
கண்டிப்பா சொல்றேன், நீ கவலைப்படாம படுத்துக்கிட்டே கனவு கண்டு. நான் போயிட்டு வரேன்.
அது மட்டும் இல்லைண்ணா, எனக்கு ஒரே ஒரு ஆசைவாண்ணா, எனக்கு ஒரு போன் ஒண்ணு வாங்கி
என்னடா
சரி சரி
கொடுங்கண்ணா.
போனா?
ஆமா,
ஏமா திடீர்னு போன்னு கேக்குற?
ராவும் பகலமா மாமா கிட்ட பேசினுக்கிறேன்.
அப்ப எனக்கு மாமா வேலைன்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆசைப்பட்டு ஒரு போன் கேட்கறேன், உன் தங்கச்சிக்காக வாங்கி கொடுக்க மாட்டியா?
அதானே.
அப்படியா?
இவ்வளவு காலமா நான் எதுவுமே கேட்டதில்லை, முதல் முறையா ஒரு போன் கேட்கறேண்ணா.
ஆமா ஆமா
சரி சரி, வாங்கி தரேன்.
வாங்கி கொடு.
அது போதும் எனக்கு.
உனக்கு எந்த மாதிரி போன் வேணும்னு சொல்லு, நான் வரும்போது வாங்கி தரேன்.
இந்த பட்னி வச்சுக்கிறது அது மாதிரி போன் எனக்கு தேவை கிடையாது.
பின்ன
இப்ப புதுசா வந்துக்குதாமே, இப்படி தடவுறாங்களே அந்த போன் வேணும் எனக்கு.
எந்த மாதிரி? அது என்னடா போனது?
அதான் டச் பண்ண சொல்லுவாங்களே, கை வச்ச உடனே தெரியும் படம்.
ஓ, தச்சு போனா? அப்படியா? சரிம்மா, விலை தான் எவ்வளவு இருக்குன்னு தெரியல.
எவ்வளவு வேலை இருக்குடா?
என்ன ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கு.
அவ்வளவு விலையா?
ஒரு லட்சமா?
ஆமா.
அண்ணா, நம்ம ஏழ்மையான குடும்பம் தான்.
என்னம்மா? ஆமா, எனக்கு தெரிஞ்சுக்குது.
எங்க குடும்ப கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியாதா?
அந்த கஷ்டத்தை மீறி நான் ஆசைப்பட மாட்டேன்ப்பா.
ஆமா,
சிம்பிளா ஒரு நாற்பத்தெட்டாயிரத்துல எடுத்து கொடுத்துட்டு போதும்.
எவ்வளவு எவ்வளவு?
நாற்பத்தெட்டாயிரம்
ஏன் இன்னும் ரெண்டாயிரத்தி எட்டு ஐம்பதாயிரம் கேட்க வேண்டியதானே?
அது பெருசா போயிடும்.
ஒரு லட்சத்துல பாதிடா. யார் வீட்டு காசு அது?
யாரு பொண்டாட்டி தாலி எடுத்து வைக்கிறது?
கல்யாணம் பேச்சு ஏன் அபசகுணமா பேசுற?
நல்ல வார்த்தை வராதடா.
பாரு.
அவ்வளவு துட்டுக்கு எங்க பார்த்து நம்ம?
இத பாருமா, விரலுக்கேத்த வீக்கம் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி தான் நாம வாழ்ந்து காட்டணும்.
ஆ எனக்கு ஒரு போன் அது போதும் அண்ணா, சீக்கிரம் வாங்க.
உனக்கு என்ன போன் வேணும்? என் சக்திக்கு ஏத்த மாதிரி நான் வாங்கி தரேன்.
எஜமா இங்க வாங்க, ஏங்க இங்க வாங்க.
என்ன?
நம்ம உடனே சொன்ன உடனே குழந்தை சொன்ன உடனே போன் வாங்கி தரணும் ஓடிட்டே இருக்கிறீங்களே.
ஆமாண்டா, இது
ஏன்டா
இந்த பார்,
நாள் வரையில் ஆசைப்பட்டு என் தங்கச்சி எதுவும் கேட்டதில்லை.
ஆ ஆ வாங்கி கொடுங்க.
போன் வேணும்னு கேக்குது, வாங்கி தரணும். ஆ, என்ன போன் வாங்கி தர சொல்லு?
நான் வேணான்னு சொல்ல, வாங்கி கொடுக்குற போனு பட்டன் போனா வாங்கி கொடுங்க.
ம், ஆ,
கொஞ்ச நேரம் தட்டி கிட்டி மாமா கையில் பேசட்டும்.
அப்ப டச் போன் வேணாமா?
இந்த தள்ளுறதை வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, காலமே கெட்டு போய் கிடக்குது.
ஆ, ஏன் வேணாம் சொல்ற?
ஏன்டா
இதுக்கு முன்னால கொரோனா காலம்னு ஒன்று வந்தது இல்லை?
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஏ அந்த கொரோனா காலத்துல கவர்மெண்ட்ல உத்தரவு போட்டாங்க, அந்த தள்ளுற செல் வாங்கி கொடுங்க, ஆன்லைன் படிக்கிட்டு குழந்தைங்கெல்லாம் கவர்மெண்ட்ல
என்னன்னு? அடடே, ஆன்லைன்ல படிக்கணும்னு அரசாங்கத்துல உத்தரவு போட்டாங்க.
உத்தரவு போட்டாங்க.
பள்ளிக்கூடத்துல மூடிட்டாங்க.
ஏ எல்லாம் ஆளுக்கு ஒரு நம்ம குழந்தைங்க நம்ம பட்ட கஷ்டத்தை அதுங்க படக்கூடாதுன்ட்டு ஆளுக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுத்தாங்க,
கூலி வேலை செய்தோ குப்பை சுமந்தோ வாங்கி கொடுத்தாங்க.
வாங்கி கொடுத்தாங்க. இதுங்க தள்ளுற செல்லை வாங்கி கொடுத்தாங்களே, ஆன்லைன்ல படிக்கணும்னு தான் வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா, என்னாச்சு?
இதுங்க ஆன்லைன்ல படிக்குதுங்க. போய் மொட்டை மாடியில் உக்காந்துக்கின்னு அது பாட்டுக்கு ஆன்லைன் ஆளுங்களுக்கு லைன் கொடுத்துக்குது.
ஆன்லைன்ல படிக்கணும்.
ஆன்லைன்ல படிக்கிற ஆன்லைன்ல படிக்கணும். இது இங்க கொடுக்கும், அவன் அங்க கொடுக்கும்.
ஆ
மூணா நேற்று பார்த்தா எங்க கொடுக்குதுங்க நேற்று?
இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
அது எங்க கேக்குறீங்க?
என்னடா,
எனக்கும் ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு இருக்குதுங்க.
ரெண்டு பொண்ணு இருக்குது.
ஏ ஆ ஒன்று ஒன்றுத்துக்கு ஆயிரம் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு பொண்ணு
பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்தேன் உன் பொண்ணுக்கு.
வாங்கி கொடுத்தேன். ஆமா, குழந்தைங்க நம்ம பண்ற அவங்க பக்கம் கஷ்டப்படுறோமே, இது நல்லா ஆ படிச்சுக்குதுங்க படிச்சுக்குதுங்க இன்னும் படிச்சுக்குதுங்க.
நல்லா படிக்குதா?
இந்த பாருங்க, படிக்கணும்னு தான் வாங்கி கொடுத்தேன், ஆன்லைன்ல படிக்கணும்னு.
ஆன்லைன்ல படிக்கணும்னு வாங்கி கொடுத்தேன்.
இது போய் மொட்டை மாடியில் உக்காந்துக்கணும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுத்துக்குது லைனு.
ஐயோ,
இது இங்க கொடுக்கும், அவன் அங்க கொடுக்கும். ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா எங்க கொடுக்குறாங்கன்னே தெரியல.
ஆன்லைன்ல படிக்குது ஆன்லைன்ல படிக்குது நீ நினைக்கிற, எந்த ஆணும் லைன்ல இருக்கிறான், உன்னால கண்டுபிடிக்க முடியல.
நான் நினச்சிக்கிறேங்க லைன்ல இருந்தான் கண்டுபிடிக்க முடியல.
அப்புறம் என்னாச்சு?
அவன் தனியாக போய்க்கிறான்
கழுவிட்டானா? உன் பொண்ணு ஓடி போயிடுச்சா?
போயிடுச்சுங்க.
ஏண்டா உன்னுடைய மகன் மீண்டும் வீட்டுக்கு வரவே கிடையாதா?
வந்தாங்களே, எல்லாம் ஒரு வருஷம் கழிச்சு வந்தாங்க.
எப்போது வந்தாங்க? ஒரு வருஷம் கழிச்சு வந்தாங்க. எப்படி வந்தாங்க?
பார்த்துனா அப்படியே ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டை கட்டிக்கணும்.
பாருடா வாயா வந்துக்கிறான் பாருடா.
டேய், உன் வளர்ப்பு அந்த மாதிரி இருக்கலாம், ஆனா ஏன் தங்கச்சி நான் அப்படியே வளர்ப்பேன்.
எங்க அண்ணன் என்ன அப்படிலாம் வளர்க்கல. போட்டா காரி மிஞ்சி பையா, ராசி ராசி தோட்ட பையா. எனக்கு எங்க அண்ணனுக்கு ஆயிரம் இருக்கும்.
அதுல ஐநூறு பங்கா கேட்டுக்கலாம்.
பாருமா,
பாருண்ணா.
இது பாரு,
அவங்க கதையை விட்டு தள்ளு, நம்ம கதைக்கு வருவோம்.
ஆமா என்ன?
இப்போதே ஆத்தூருக்கு சென்று பரிசம் போட்டுட்டு திரும்பி வரும்போது மாமன் கிட்ட பேசுற அளவுக்கு போன நான் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு அது போதும்.
அவ்வளவுதானே?
பத்திரமா போயிட்டு வாங்க.
வர்றேன்.
அண்ணா.
நான் மறந்தே போயிட்டேன்.
எது அப்படியே
வீட்டுல தண்ணீரே கிடையாது. அதோ தெரிய நதிக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்து வந்து தங்களுக்கு தேவையான சமையல்லாம் செய்து வைக்கிறேன். நீங்க தனிமையில போறீங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
இத பாருமா, எப்போதும் விளையாட்டுத்தனமாகவே இருந்து விடாது.
என்னன்னா எதற்காக?
ஏழைகள் என்றாலே ஏளனமா பார்க்கக்கூடிய உலகம் அம்மா இது. சின்னஞ்சிறு நாள் முதலாய் தாய் தந்தை அரவணைப்பிலே வளராதவர்கள் இப்படி தருதலையாக போய்விட்டார்களே என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் நம்மை பார்த்து ஏசாத வண்ணம் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டணும்.
சரி அண்ணா.
உயிரே போக நேர்ந்தாலும் மானத்தை மட்டும் இழக்க மாட்டால் இந்த கலைச்செல்வனை தங்கை என்ற நல்லதொரு பெயரை இந்த உலகத்தில் தேடி தந்தால் அதுவே கோடி புண்ணியம்.
ஆ ஆகட்டும் அண்ணா.
குளக்கரைக்கு சீக்கிரமாக சென்று ஜாக்கிரதையாக தண்ணீர் கொண்டு வந்து சமையல் செய்து வை.
ம் சரி அண்ணா,
எப்போது விளையாட்டு தனமா இருக்காது. சீக்கிரமா.
நான் போயிட்டு வரேன்.
டேய் தோழா, டேய் பார்த்தாயா என்னுடைய தந்தை எனக்கு
இதுக்காடா அடிப்பேன். யார் அடிப்பேன்? சூத்துனா போயிட்டு போய்.
டேய் பார்த்தாயா என்னுடைய தந்தை எனக்கு திருமணம் செய்து ஒரே அடியா மூலையில உட்கார வைக்கிறான்னு பார்த்தாரு.
ஆமா, ஏ பார்த்தாரு.
விட வேண்டாம், நானோ விடாத பேர் வழியில் பிறந்தவன்.
விடாத. ஏ
டேய் இவ்வளவு தூரம் வந்து விட்டோம். எந்த ஒரு கன்னி பெண்களும் நம்முடைய கண்களுக்கு தென்படவில்லை. எங்க சென்றால் கிடைக்கும்?
நம் நாட்டில் அருகமலை பொத்தாமரை குளம்.
பொற்றம குளத்தில் சென்றால் கன்னி பெண்கள் கூட்ட கூட்டமாக வருவார்கள். நமக்கு தகுந்த வேட்டை ஆரம்பமாகும். ஒரு
என்னுடைய அண்ணனோ திருமண ஏற்பாடு செய்வதற்காக ஆத்தூருக்கு சென்றிருக்கிறார். நதிக்கரைக்கு செல்ல வேண்டும். ஆடி பாடி சந்தோஷமாக செல்ல வேண்டும் அல்லவா? அந்த மகன் நினைச்சு கொண்டே போக வேண்டும். அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனையும் நெத்தமா கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா
அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனையும் நெத்தமா கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா
என் பையனி சந்தனத்தை என் குமர கொள்ளாச்ச என்ன என்ன உன்னை கண்டு முன்னாச்ச ஏன் முந்தானையே ஏழ கட்டுமா,
சும்மா இரு
ஒரு முத்தாரத்தை பாதி கட்டுமா,
கொஞ்சம் பொறு.
அடி பூவே பொண்ணு
ஒரு பூ எடுத்து வைக்கணும் தன்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிகை வச்சான்.
டேய் கண்டு விட்டேன் கட்டளை சிலையை.
ஆமா, விடாத,
விடலாமா? விடக்கூடாது. டேய் பொற்றமர குளக்கரைக்கு ஏதோ ஒரு பெண்ணானவள் தன்ன நடுவிலேயே ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு செல்கிறார். டேய் இப்போது குறுக்கு வழியை சென்று மடக்கி பிடிக்கணும்.
மாட்டிக்கலாம்.
பத்து வேற தொட்டது பட்டதும்
சுடுதா சுடுதா
ஆசையான அச்சம வெக்கம் வந்தா
வருதா வருதா
பத்து வேற தொட்டது பட்டதும்
சுடுதா சுடுதா
ஆசையான அச்சம வெக்கம் வந்தா
வருதா வருதா
என்ன கிளி செஞ்சதுதான் என்னது எங்கேதான் செவ்வினது சேல கட்டி விசுறது எங்கேதான் என் முந்தானையே கட்டுமா
சும்மா இரு
முத்தாரத்தை பாதை கட்டுமா அடி போல பொண்ணு
கொஞ்சம் பொறு. ஒரே பூ எடுத்து வைக்கணும் பின்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கல தன்னாலே. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான், மல்லிகை மச்சான் மச்சான், எல்லாம் உண்டாச்சு. ஒரே பூ எடுத்து வைக்கணும் பின்னாலே.
நதிக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்து விட்டேன். நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. வீட்டுக்கு போன போயிட்டு வரேன். பா
ஐயா விடுவோமா?
மணி விட போறியா? ஐயா, யார் ஐயா நீங்க? அவர் யார்?
இந்நாட்டு காவலாளி.
காவலாளி.
ஆமா, இவர் அயர்லிரு.
அவரே
ஏய் இளவரசர்.
ஏங்க நீங்க யாரு? அவர் யார்?
அப்படி கேளுங்க, நான் ஜென்டில்மேன், இவர் மென்டல்மேன்.
ஜென்டில்மேன். அப்படி அடிக்கிறாரு உங்களை.
அவர் அப்பதான் சூட் அடிப்பார்.
இடுப்புக்கே அடிப்பாரு. உங்களுக்கு என்ன வேண்டும்?
ஹலோ மேடம், மேடம்
என்னது? நான் தமிழ்நாட்டுல பிறந்த பெண். எனக்கு தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும்.
ஹிந்தி போலோ,
மற்ற தமிழ் மட்டும்தான் தெரியும். முட்டுப்புள்ளி வைக்கிறேன். ஏன்டா இந்தியான்னு போயிருக்கிற?
तुम्हारे बात करी बोलो,
எந்த கடையுமே போடல எப்பா இன்னைக்கு.
नसके नसके करता है, कुछ कुछ होता है।
எதை நாட்டுக்கு போற நீ? ஆத்தாக இப்படி தவறெல்லாம் ஏகவசம்லாம் என்கிட்ட பேசக்கூடாதுங்க. நாவை கட் பண்ணி விடுவேன்.
ओ ओ my God,
அப்படி எல்லாம் பேசாதீங்க. தமிழ்ல மட்டும் என்கிட்ட பேசுங்க.
மலையாளம் பரியும்
மலை தமிழ் மட்டும் வராத அவனுக்கு மொத்தம் வாயில் வருமாடா.
இருக்கேடிச்சு உமா தரும்.
கொட்டை கொட்டை அடிக்காம கீழ் வைக்க போறதால நான் எதை ஐயா ஐயா
ஏ இப்படி நோக்கும், ஏ இப்படி பரியும். மிருதகாரா, இதுக்கு நோக்கம் தெரியல.
ஓ ஆ டேய் ஒண்ணு தெரியலடா.
ஐயா உங்களுக்கு என்ன வேணும்?
ஆமா, உங்கள் பயிர் என்ன கேட்டுக்கிடா?
என் பெயரோ ஐயா ஐம்பது.
ஒன்பது
என் பெயரோ ஐயா ரெட்டு.
என்ன நீட் ஆகுறது குண்டு
என்னது நீட்டு என்னது குண்டாது?
நெல்லு நெல்லு.
என் பேரு தானே சொல்லணும்.
ஆமா சொல்லுங்க.
சொல்லவா? என் பேரா அது வந்து
ஆமா, ஐயோ
அது வந்து வந்து
அப்புறம் எப்பா ஆந்திரா பஸ் திருப்பதி
அதேதான்.
டேய் தோழா, பேர் கேட்டியா?
ஆ என்னடா குட்டி நாய் பீகலாம் கேட்ட.
கேட்டு என்ன சொன்ன?
சூப்பர் சூப்பர் பேரு, அருமையான பேரு.
என்ன சொன்ன?
அது வந்து வந்து அது வந்து வந்து ஆ
எங்க ஆளுங்கிற?
அதேதான்
டேய் பேர் சொல்றா.
ஆமா, அதாவது நீங்க வந்திருக்கீங்க.
வந்துக்கிறோம்.
நீங்க வயித்துக்கு என்ன தோன்றீங்க?
பீ
ஏய் பிரியாணிடா பாவி, ஒண்ணு கூடாதுடா சாத்தியா.
பிரியாணி பிரியாணி.
ஆமா, எதற்காக நீங்க வந்திருக்கீங்க?
ஆ மயிலை பிடிக்க வந்துடுறேன்.
மயிலை பிடிக்க வந்திருக்க விளக்கமாக சொல்ல வேண்டாம்.
ஆ மயிலை பிடிக்க வந்துடுறேன்.
அப்படியா
உனக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது, இந்த இடத்துல வேலை கிடையாது, போடா.
இடத்துல
வேலை கிடையாது, போடா.
நான்லாம் பத்தினி போந்தவன்.
மீதி பேரெல்லாம்
உம்மால போய் கேள்டா.
போடா.
ஐயா, நீங்க யாருங்க?
நான் யார் என்று கேட்கிறார்?
ஆமா,
இந்த விஜயபுர நாட்டை ஆண்டவர் விஜயசேகர் மன்னன் தந்தை.
அப்படியா?
எனது பெயரோ ஏழரசன், நாட்டு இளவரசன்.
வணக்கம் ஐயா, வணக்கம். ஆமா,
என்னடா எப்ப அடிமனம் என்ற மாதிரி மின்னுது? எதுங்க அடிக்கிறீங்க?
ஏன்டா இங்க வந்த?
நீ அங்கதானே வேலை இல்லை, நான் இங்க சொல்லி
போடா. ஏய், உன் முகத்தையே காட்டாத, போடா.
முகத்தை
முகத்தை காட்டாத.
பேச காட்ட
எப்பா இங்கிலீஷ்ல ஒரு கிரான் பண்ணி
ஐயா, இந்த நாட்டு இளவரசரா நீங்கள்?
ஆமா.
வணக்கம் ஐயா.
ஆமா, உன்னுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சார்ந்தவள்.
ஆஹா, என்ன பெயர்?
ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண். என் பெயரோ கலை செல்வி.
அப்படியா?
ஆமா, சாப்பாடுக்கே வழி இல்லைங்க எனக்கு.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றா உன்னை எப்போது பொற்றாமர குளக்கரையில் பார்த்தேனே, அப்பொழுது அடைந்தால் உன்னை தான் அடைய வேண்டும் என்று என் மனதிலே.
ஆ பார்த்தாயோ ஐயா? வாய் உங்களுக்கு ஐயா.
வாங்கல.
என்ன யார் மணி?
ஆ ஆனா
ஐயா யாருன்னு தெரிஞ்சு அவர் கேளுங்க. நான் தூக்கி போட்டு.
நாங்க எதுங்க ஆச்சுங்கப்பா?
டேய், என்ன செய்யுங்க?
நீ என்ன சொன்ன?
முகத்தை காட்டாதனா?
அதான் மூடினுங்க. ஒரே நாத்தம்.
டேய், யார் மேல பாவாடுற?
நானே எப்படியோ மூத்திர நாத்து எப்படி போட்டு வந்தா அத்தை மோந்து போய் நான் போட்டு போயா
யார் மேல பாவாட?
ராதிகாது.
ராதிகாவா?
ஆ அந்த பொட்டிக்காச்சி.
யார் அந்த ராதிகா?
ஏய், ஒரு ஆம்பளை எல்லாம் ஏன்டா இப்படி தவறா பேசினுக்கிற?
ஓ வாய முடுமா.
பார்த்தா தெரியல.
நான் கிரா பட்டி சொக்க போட்டு உட்காந்து பொம்பளை. ஏய் டாடி, ஏய் ராதிகா
அடி போட்ட
சொல்லிக்கிற.
ஏற்பட்டே.
டேய் போடா.
என்ன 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 பண்ண போற?
டேய் போடா. டேய் போடா.
என்ன நான் தான் பண்ண போறீங்க?
டேய், நான் சாமி கும்பிட போறேன்.
சாமி கும்பிட போறியா?
ஆமா,
நான் மணி ஆடுறேன்.
சாமிக்கு ஒரு மணி எடுத்து தெரியாதா? டேய், நான் வெங்காயம் வெட்ட போறேன்.
வெங்காயம் வெட்ட போறீங்களா?
ஆமா,
நான் தோல் உரிக்கிறேன்.
போடா போடா.
ஏய், உள்ள போடா, உள்ள போடா.
முடியாதுமா. ஓ முடியாது மாட்டேன்.
ஏன்டா உள்ள போக மாட்டேன்? ஏன் உள்ள போக மாட்டேன்?
முடியாதுன்ற இவ்வளோ பேசாங்க, நான் எப்படி உள்ள போவேன்?
ஏன் உள்ள போக மாட்டேன்? நாராயணா,
அந்த இடத்துல தான் நான் வந்து நனியாட வரேங்க.
நான் உள்ள போட உள்ள போட.
போடா.
ஓத்து போய் என்னதான் போடா.
ஏய் போடா, நீ டென்ஷன் பண்ணாத, எங்களை பிபி எடுத்து போ, உள்ள போ, சுகர் மாத்திரை போடு போடா.
எனக்கு ஏறிக்குது, உனக்குதான் ஏறிக்குது.
உனக்கு தாண்டா ஏத்து, அப்படியே மூக்கு விரியுது பாரு, கோவம் வர வர உனக்கு இந்த பக்கம் போகுது மூக்கு. அவர் அடிக்கிறாரு, உனக்கு வலிக்குது தெரிஞ்சு உள்ள போடா, உள்ள போ.
போனமா
ஏ போ, அவன் போக மாட்டான் பாருங்க, என்ன அவனு அவனுக்கு தெரியல.
போடா. ஏய் போடா, அடி வாங்க சார்.
ஏ உனக்கு லாலிபப்பு கொடுக்கட்டா குட்டிக்கு பேக்கில் இருக்குது
தப்பினே போனன்றியா?
போட.
பெண்ணே, நீயோ ஏழை என்று உரைக்கின்றார்.
ஆமா,
என்னை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டார். என் பித்தம் குளித்துவிடும், என் சித்தம் தெளிந்துவிடும்.
உங்களுக்கு என்ன புத்தி பேரந்து விட்டதா? நீங்களோ இந்த விஜிபுரி நாட்டு இளவரசர் ஐயா, நான் ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண். உனக்கு எனக்கு என்ன ஓன இனத்துக்கு வந்துக்கிறீங்க?
ஏம்மா என் குஞ்சு காணுமா?
என்ன காணா?
குஞ்சு காணுமா?
கோழி குஞ்சு காணோம் தெளிவா சொல்லுடா.
வந்தம்மா.
தேடிக்கிட்டு வரியா? அங்க ஒரு கூண்டுக்கு அது இருக்குதா பாரு அப்பா.
ஏம்மா அந்த குஞ்சு என்ன ஒரு குஞ்சுக்குதுமா? குய் குயின்னு கத்துதுமா.
இங்க ஒரு கூண்டுக்கு இருக்குதா பாரு அப்பா.
பாக்குறம்மா.
என்ன ஊத்தாடுற வழிக்கும்
ஆமாம்மா.
என்னடா என்னடா?
ஏம்மா இந்த கூண்டுல குஞ்சு இல்லைம்மா.
ஏய் ஏன்டா அப்படி எல்லாம் தவறா பேசுற? சரி பாரு, ரொம்ப நேரமா இந்த பொற்தாமரை குளத்தில் நான் இருக்கிறேன்.
என் குஞ்சு வரலையா?
உன் குஞ்சு ஏன்டா அப்படி தவறாவே பேசுற? நல்ல வார்த்தை வாயில வராதா குட்டி?
எப்ப நான் ஒரு வாட்டி வரும்.
எப்பனா வரும். உன் கோழி குஞ்சு வரலையப்பா. ஒருவேளை வந்துச்சுன்னா நான் கண்ணால பார்த்தேன்னா என் கையில நான் பூச்சி வைக்கிறேன்.
ஐயோ கையில பிடிப்பியா?
என்னடா
வாடாம்மா, என் குஞ்சு சின்ன குஞ்சுமா, கையில பிடிக்காதம்மா, அது செத்து போடும்.
நான் மெதுவா பிடிக்கிற குட்டி. அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஆகையால என் கூண்டு நான் ஓட்டி வைக்க மாட்டியாப்பா?
உன் கூண்டுல ஓட்டி வைம்மா,
எனக்கு இதெல்லாம் பயம், எனக்கு பயமா இருக்குதுங்க. சரி நீ ஆசைப்பட்டு கேட்கறேன், அதை நான் ஓட்டி வைக்கிறேன். அது என்ன பண்ணும்?
அது குத்திக்கினே இருக்கும்.
பாருங்க, அவன் குத்துதான். போடா.
போடா போடா. நீயோ ஏழை என்று உரைக்கின்றார்.
ஆமா
என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்துவிட்டார் இந்த நாட்டுக்கே நீ பட்டத்து ராணி ஆகிவிடலாம்.
ஐயா, சைலன்ஸ். கப்பலிலே தெப்பலை ஏற்றலாம், ஆனால் தெப்பலிலே கப்பலை ஏற்ற முடியாது. பூமியின் வாழ்வே ஒண்ணு பேச விட மாட்டாமா அந்த பையன் இன்னைக்கு. தம்பி சாரதி, இங்க வா, கிட்ட வா.
ஏம்மா
என்னடா கஷ்டமாய் போச்சா?
ஆ ஆமாம்மா,
ஏண்டா ஆரம்பத்துல எதையோ காணனு ஓடி ஓடி வந்தேன்.
குஞ்சு காணணும் வந்தம்மா.
இப்ப மீண்டும் ஏன் வந்திருக்கிற?
ஏம்மா நீரோட பாசல் இருபது மணி தலைவரே
இந்து தலைவரா வெயில் காலத்தால நீரோட்ட பார்க்க சொல்லிக்கிறாங்க. உனக்கு அதெல்லாம் தெரியுமா?
சூப்பரா பாப்பம்மா.
பாரா, இதெல்லாம் எப்ப கத்துக்கணும்? அவள ராசி ஆனால் எங்க ராசி ஆனால் நீயா பேரத்தாளு.
அரகுளத்திலே பேர் எத்தல நானு. ஆமா
சரி, அந்த இடத்துல நீரோட்டம் எப்படி இருக்குதுன்னு பாரு அப்பா.
ஏம்மா புதிக்குதம்மா, பத்தே அடி
எத்தனை அடியில் தண்ணி வரும்?
அது என்ன பத்து அடி? அம்மா புண்ணியவதி என் பாதப்பட்ட இடம் இது. மூணே அடியில தண்ணி வரும்.
அது நான் சொல்ல, நீ சொல்லாத.
ராசியான பொண்ணுடா பையன்,
நான் கூட ராசியா நான் ராசியா தேங்காய் போய் சொல்லாதம்மா.
நீ பார்த்து சொல்லு, மூணு அடியில வருதா இல்லையான்னு பாரு.
நான் பாக்குறேன்.
ஆ
ஐயோ ஐயோ, மொத்தம் பாரு அம்மா, புகச்சு முடும்.
டேய்,
போர் போறோம் நஷ்டம், எவ்வளோ போர் போடுறோம் தண்ணி வராது.
ஏதோ வர அளவுக்கு கொஞ்சம் வருண்டா தண்ணியாங்க.
மொத்தம் வச்சு முடுக்குது.
போடா என்ன எனக்கு பாருங்க.
போடா போடா
நான் முன்னாடி சார், நீ பின்னாடி செய்ய.
ஐயா, கப்பலில தெப்பலை ஏற்றலாம், ஆனா தெப்பலில கப்பலை ஏற்ற முடியாது. ஊமையின் வாய்வேதம், குரங்கின் கைமலர், திருடனின் கைமணி, இவை யாவும் எதற்கு பயன்படாது.
சைலண்ட்.
அதை போல் நீங்கள் கனவிலும் நடக்காது ஐயா. நான் ஏழை, என்னை விட்டுடுங்க ஐயா.
கலைச்செல்வி, மாற்றான் தோட்டத்தில் மல்லிகை மலர் அதிகம், எனது தோட்டத்தில் பூத்த பூ நீதான்.
என்ன
காதல் என்னும் பாடத்தை கற்றுத் தந்தவன் நீதான். தரையில் விழும்போது தாய்ப்பாலுக்கு அது, காலூன்றி நடந்த போது காசுக்காக அது, பள்ளிக்கு செல்லும் போது பரீட்சைக்காக அது, கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்தது உனக்காக ஆனது.
சரி. ஐயா, வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் அத்தை மகன் சேகரத்தானுக்கும் திருமண ஏற்பாடு செய்வதற்காக என்னுடைய அண்ணனோ ஆத்தூருக்கு சென்றிருக்கிறார். இந்த ஏ தம்மா பாரு, என்னை ஒரு விட்டுறாங்க. ஆனா அர்ஜுன ஏண்டா என்னால கட்டி எடுத்து முத்தம் கொடுக்க முடியாது.
வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கும் அத்தை மகன் சேகருக்கு திருமணம் நடக்கு.
திருமண ஏற்பாடு செய்வதற்காக ஆத்தூருக்கு சென்றிருக்கிறார்.
நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை.
ஆகையால் ஆ
இன்று இரவு இன்று இரவு மட்டும் ஒரு நாள் என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து வாழ்க்கையிலே சந்தோஷமா இருக்கும் அத்தை மகன்.
வாழ்ந்தால் ஒருவரோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் வாழ்ந்து வருகிறேன் ஐயா. என்னை விட்டு விடுங்கள் ஐயா, நான் வாழ வேண்டிய பெண்ணுங்க.
கலைச்செல்வி, நானோ கெஞ்சுகின்றேன், நீயோ மிஞ்சுகின்றாய்.
என்ன அதற்கு?
நான் மிக மிக மோசமானவன்.
ஆகையா என்ன?
கலைச்செல்வி, உன்னை பார்க்கும் போது கடலமை கிளிய
ஐயா.
போதாத அருகிலே இவதானே வண்ண மயில்.
உடலை தாய் முன்ன வாழ மாட்டேயா. அதுல நீ தானே வந்தா மயிலா, உனக்கு எனக்கு ஒன்ன சேர்ந்தாலே.